السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நம்மளிடத்தில் இஸ்லாமிய மாதங்களில் மூன்றாவது மாதமாகிய ரபியுல் அவல் மாதத்தில் இருக்கிறோம். இந்த ரபியுல் அவல் மாதம் வந்துவிட்டாலே நாம் வாழக்கூடிய பகுதியில் பெரும்பான்மையான முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னா மீலாது விழாவை கொண்டாடுறாங்க. அந்த பனிரெண்டு நாளும் மௌலூத் ஷரீஃப் என்கின்ற அந்த கவிதைகள், அரபிக் கவிதைகள் எல்லாம் இபாதத்தின்ற அடிப்படையில் படித்து கொண்டு வர்றாங்க. இப்போ இந்த மாதிரி மீலாது விழா கொண்டாடுன்ற பேரில் இந்த மாதிரிலாம் செய்கிறது, மௌலூத் ஓதுறதுலாம் கூடுமா அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். இது பற்றி பார்க்கும்போது மார்க்கத்தில் பல ஆதாரங்கள், பல விஷயங்களை வச்சு நம்ம விளங்கலாம். இவ்வாறு மீலாது விழா கொண்டாடுவது தவறாகும், மௌலூதை ஓதுவது தவறாகும் என்பதை நம்ம பல ஆதாரங்களை கொண்டு நிரூபிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அதில் ஒரு பத்து ஆதாரங்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் ஆதாரம் பாருங்கள். பொதுவாக மீலாது விழா கொண்டாடுறவங்க என்ன பண்ணுறாங்க, ரபியுல் அவல் பனிரெண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க, ஆக ரசூல்லா பிறந்த தினத்தை நம்ம ஒரு விழாவாக கொண்டாடணும் என்கின்ற பேரில் கொண்டாடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவல் பனிரெண்டில் பிறந்தாங்களா அப்படின்றத பற்றி பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ பிறந்தாங்க அப்படின்றதுல வரலாற்று ஆசிரியர்கள் பல தகவலை தெரியப்படுத்துகிறாங்க. ரசூல்லா ரபியுல் மா ரபியுல் அவல் மாதத்தில் தான் பிறந்தாங்க, பனிரெண்டில் பிறந்தாங்களா அப்படின்னும் போது அதை விட மிக வலுவான கருத்து, அதிகப்படியான அறிஞர்கள் ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து எதுன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவல் மாதம் பிறை ஒம்போதில் பிறந்தார்கள் என்பதுதான் மிக மிக சரியானதாகும். இப்போ கூட நம்ம ஆண்டை கணக்கிட்டு பார்த்தோன்னு சொன்னால் பிறை ஒம்பது தான் என்னவாகுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்ன திங்கட்கிழமை பிறந்தாங்க. அப்போ நம்ம கணக்கிட்டு பார்த்தோன்னு சொன்னால் பிறை ஒம்பது தான் அந்த நாள் வருது. ஆகவே ரசூல்லா பன்னிரெண்டில் பிறக்கலை. ஆனால் எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பனிரெண்டில் தான் மரணித்தார்கள். ஆக ரசூல்லா மரணித்த நாளை தான் இன்றைக்கி சுன்னத் ஜமாத்துன்ற பேரில் என்ன பண்ணுறாங்க சில பேர் விவரமறியாத முஸ்லீம்கள் அதை ஒரு சிறந்த ஒரு நாளாக விழாவாக கொண்டாடுறதை பார்க்குறோம். அப்போ முதல் விஷயத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், ரபியுல் அவல் பன்னிரெண்டு என்பது ரசூல்லா பிறந்த நாள் அல்ல, மாறாக ரசூல்லா இறந்த நாள் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இறந்த நாளை தான் அதை திருவிழாவாக முஸ்லீம்கள் கொண்டாடுறாங்கன்னா இது எப்படிப்பட்ட இதை நம்ம எடுத்துக்கொள்வது? ஆக இது தவறு என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது விஷயம், ரபியுல் அவல் இது வந்து நம்ம கொண்டாடுறது தவறு என்பதற்கான இரண்டாவது ஒரு ஆதாரம்.
சஹி முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ், சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல ஒரு யூதர் கேட்கிறார், உங்க நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்தையுமா கற்றுத் தந்திருக்கிறாங்க, மலஜலம் கழிப்பதை கூடவா கற்றுத் தந்திருக்கிறாங்க என்று ஒரு இழிவாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அப்போது சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுத் தந்திருக்காங்க, மலஜலத்தினுடைய ஒழுக்கத்தையும் கற்றுத் தந்திருக்கிறாங்க, வலது கையில் சுத்தப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கிறாங்க, மூன்று கற்களுக்கு குறைவானதில் தூய்மைப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி என்ன செய்கிறாங்க, விசுவாசம் இதை கூட கற்றுத்தந்தாங்க என்று சொன்னாங்க. அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குது? மார்க்கத்தில் என்னென்ன விஷயங்கள் தேவையானதோ நன்மையை பெற்றுத்தரமோ அது எல்லாத்தையும் ரசூலா தெரியப்படுத்திட்டாங்க. எந்தெந்த விஷயங்கள் வந்து மார்க்கத்தில் தவறு அறாம் என்பதை ரசூலா நமக்கு தெரியப்படுத்திட்டாங்க. அப்போ மீலாது விழா கொண்டாடுறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம், இது நன்மையை பெற்றுத்தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது யார் சொல்லியிருக்கணும்? ரசூல்லால சொல்லணும். குரான்லேயோ ஹதீஸுகள்லையோ இது வந்து இது குறித்து எந்த ஒரு ஆதாரமும் நம்ம என்ன செய்யலை, பார்க்க முடியலை. ஆகவே இந்த அடிப்படையில் பார்த்தாலும் மீலாது விழா கொண்டாடுவது தவறாகும் அப்படின்றத நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்கள், மூன்றாவது ஒரு ஆதாரம். என்ன ஆதாரம்? இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான். குர்ஆன்ல சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்தில் மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினத்தில் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்திட்டேன், மேலும் என்னுடைய நியமத்தை உங்கள் மீது நான் பரிபூர்ணப்படுத்திட்டேன், மேலும் உங்களுக்காக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. அப்போ ரசூல்லா மார்க்கத்தை முழுமைப்படுத்த விட்டதுன்னு சொன்னால் ரசூல்லா தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெருநாள் என்ன செய்ததில்லை, ஒரு நாளை என்ன செய்ததில்லை, இதை வந்து ஒரு விழாவாக கொண்டாடியது கிடையாது. மீலாத தான் பிறந்த தினத்தை மீலாதாக விழாவாக ரசூல்லா கொண்டாடவே இல்லை. அப்போ மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. அப்போ ரசூல்லா மார்க்கத்திட்ட சொல்லாததை, மார்க்கத்தில் இல்லாததை என்ன செய்கிறாங்க நீங்கள் மக்கள் செய்கிறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் மார்க்கத்தில் மீலாது விழா என்ற ஒரு நிகழ்வே இல்லாததுனால அதை நாம் என்ன செய்ய முடியாது, கொண்டாடக்கூடாது. அந்த விதத்தில் அது தவறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, நான்காவது ஆதாரம் மீலாது விழா தவறு என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு ஹதீஸில் தெரியப்படுத்துகிறாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். புகாரியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நம்பர் ஹதீஸ். இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யார் ஒருவர் நம்முடைய மார்க்கத்தில் புதியதாக ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவாரோ அந்த நிகழ்வு நம்மளுடைய மார்க்கத்தில் இல்லைன்னு சொன்னால் அது ரத்து செய்யப்படும், அந்த காரியம் நிராகரிக்கப்படும். ரசூல்லா மார்க்கத்தில் கொண்டு வந்த மார்க்கத்தில் இல்லாத ஒரு புது விஷயத்தை ஒருத்தர் கொண்டு வருவார்னா அது ரத்து செய்யப்படணும்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போது நம்ம முன்னாடியே பார்த்தோம், மார்க்கத்தில் மீலாத ரசூல்லா கொண்டாடவே இல்லை. மீலாத கொண்டாடுங்கன்னு குர்ஆன் ஆயத்தும் கிடையாது, ஹதீஸும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம கொண்டு வந்து நம்ம இந்த இதை வந்து நம்ம மார்க்கத்தில் இருக்குது நம்ம சொல்கிறோம்னா இது பிதாத் ஆகும், இது மார்க்கத்தில் நூதனமான விஷயமாகும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்கள், ஐந்தாவது ஆதாரம்.
என்ன ஆதாரம்? மீலாது விழா கொண்டாடக்கூடாது என்பதற்கான ஆதாரம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீலாது விழாவை கொண்டாடுறதை அனுமதித்திருந்தாங்கன்னா சஹாபாக்கள் தான் என்ன செய்திருப்பாங்க? அதை முதல் முதல்ல செய்திருப்பாங்க. சஹாபாக்கள் யாராவது செய்தாங்களா? குரான்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை. அப்படி சஹாபாக்களாக யாராவது செய்திருக்கிறான்னு பார்த்தா அவங்களும் யாரும் செய்த மாதிரி எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை. இது குறித்து பாருங்க, இமாம் ஷாத்திபி ரஹிமவுல்லா அல் இஅ்திஸாம் என்ற தன்னுடைய நூலில் சொல்கிறாங்க, வமாலம் யகுன் யோம இதுன் தீனன் ஃபலா யகுன் யோம தீனா. அன்றைய சஹாபாக்களுடைய அந்த நாளில் அந்த காலத்தில் எது மார்க்கம் என்ற பேரில் ஒன்று இல்லாமல் இருந்ததோ அது இன்றைய தினத்தில் அது மார்க்கம் ஆகாது. ஒன்று மார்க்கமாக அன்று இருந்தால் தான் இன்னைக்கு இருக்கும். அன்னைக்கு ஒன்று மார்க்கமாக இல்லைன்னா, மார்க்கத்தில் ஒரு நிகழ்வு ஒரு சஹாபாக்கள் காலத்தில் இல்லாமல் இருந்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய காலத்தில் அது என்னவாகாது, மார்க்கத்தில் வர முடியாதுன்றாங்க. அப்போ சஹாபாக்கள் இப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா முதல்ல அதை அவங்களே செய்திருப்பாங்க. சஹாபாக்கள் அவ்வாறு கொண்டாடியதாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே. அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் மீலாது விழா கொண்டாடுவது தவறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அடுத்து பாருங்க, ஆறாவது ஒரு ஆதாரம். சரி, மீலாது விழாவை குரான்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை, சஹாபாக்களும் செய்யலை, அப்போ யார் தான் செய்தா, எப்போ தான் தோன்றுச்சு அப்படிங்க பார்த்தீங்கன்னா, மீலாது என்பது எப்போது தோன்றியது என்பதை பற்றி பார்க்கும்போது வரலாற்று நூல்களை நம்ம பார்க்குறோம். என்ன, மீலாது என்பது உபைதியா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள் இருந்தாங்க. அதாவது தங்களை ஃபாத்திமின்னு சொல்லிக்கிட்டாங்க. நாங்கள்லாம் ரசூல்லாவுடைய ஃபாத்திமா ரதியல்லாஹுடைய வம்சாவளியில் வரக்கூடியவங்க என்று சொல்லிவிட்டு தங்கள் அஹ்லு பைத் என்று சொல்லக்கூடிய இந்த ஷியா சிந்தனையில் உள்ளவங்க தான் இந்த பாத்தினியாக்கள், அதாவது ஃபாத்திமின்னு சொல்லக்கூடிய மக்கள். இவங்க யாருன்னு சொன்னால் அப்துல்லா இப்னு மைமூன் அல் கதா என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன், அவருடைய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தான் இந்த மக்கள். இப்போ இந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஷியா என்ற அந்த போர்வையை போர்த்தி கொண்டு முஸ்லீம்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. இப்படியா குழப்பம் செய்து என்ன பண்ணுறாங்க, மிஸ்ரில் எகிப்தில் தங்களுடைய ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்போ இவங்க இந்த ஃபாத்திமின்னு சொல்லக்கூடிய இந்த ஷியாக்களுடைய ஆட்சியில் தான் ஹிஜ்ரி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு என்ன செய்யப்படுது, இந்த மௌலுத் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு ஆரம்பமாகுது. அப்போ ஹிஜ்ரி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் மீலாது என்கின்ற ஒரு நிகழ்வே இஸ்லாமிய உம்மத்திலே கிடையாது. இது பின்னாடி ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நம்ம மனசில் பதிய வைக்கணும். ஹிஜ்ரி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டில் அல் மொயித் லி தீனில்லா என்பவர் தான் என்ன செய்கிறாரு, அந்த ஃபாத்திமின்களில் அவர் வந்து அந்த நேரத்தில் அவர் அரசராக இருந்தார். அவர் தான் என்ன செய்கிறாரு, இந்த காரியத்தை கொண்டு வரார். இப்படியா இந்த மீலாது விழா என்ன செய்யப்படுது, மக்கள் மத்தியில் ஷியாயிசத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு வரவும் தங்களுடைய ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்தியை வந்து கவனத்தை திசை திருப்புவதற்காக ரசூல்லாவுடைய பேரில் இந்த மாதிரி மீலாது என்ற பேரில் என்ன செய்தாங்க, இவங்க நிக வந்து உருவாக்குனாங்க. இப்போ ஹிஜ்ரி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட ஹிஜ்ரி நானூற்றி நாற்பத்தி நானூற்றி ஐம்பது வரைக்கும் இவங்களுடைய ஆட்சியில் என்ன செய்யப்படுது, இந்த மீலாது விழா விமர்சையாக கொண்டாடி கொண்டு வர்றாங்க. அடுத்து நானூற்றி ஐம்பது ஹிஜ்ரிக்கு அப்புறம் என்ன ஆகுது, இதை கொண்டாடக்கூடிய மக்கள் இருந்து விலகிறாங்க. அதுக்கப்புறம் கொண்டாடாமல் இருக்கிறாங்க. இப்படியாக ஹிஜ்ரி ஆறாம் நூற்றாண்டு வரை இது கொண்டாடப்படாமல் இருந்துச்சு. ஹிஜ்ரி ஐநூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மீண்டும் இந்த மீலாது விழாவை மீண்டும் என்ன செய்கிறாங்க, முன்னாடி அந்த மறைந்து போனது விஷயத்தை மீண்டும் தோண்டி எடுக்கிறாங்க.
அல் ஆமிர் பி அஹ்காமில்லான்னு சொல்லக்கூடாது என்ன பண்ணுறாரு, இதை மீண்டும் கொண்டு வர்றார். இப்படியாகத்தான் இந்த மீலாது விழாவை உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ மீலாது விழா என்று கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வே இஸ்லாமிய மார்க்கத்தில் மூன்று சிறந்த தலைமுறை சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், அவர்களை தொடர்ந்து வந்த இமாம்கள், இவங்க யாருமே செய்யலை. இது யார் செய்தா? ஃபாத்திமி என்று சொல்லக்கூடிய ஷியா சிந்தனையாளர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இதையும் நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இதை யார் ஆரம்பித்தார்கள் என்பதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமவுல்லா இந்த ஃபாத்திமீன்களை பற்றி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன ரொம்ப ஹபீஸானவங்க. ஹபீஸ்ன்னு சொன்னால் ரொம்பவும் வந்து அசுத்தமான மக்கள், ரொம்ப கொள்கையில் குஃபுரான கொள்கையை சுமந்தவங்க என்று சொல்கிறாங்க. ஆகவே இப்படிப்பட்ட மக்கள் உருவாக்குனது தான் என்ன இந்த மீலாது விழா. அப்போ இதில் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் இது எவ்வளோ ஒரு தவறான விஷயம் என்பதை. அடுத்து பாருங்க, மீலாது விழா கொண்டாடக்கூடாது என்பதற்கு ஏழாவது ஒரு ஆதாரம். இன்றைக்கி சில பேர் என்ன பண்ணுறாங்க, மீலாது விழாவை கொண்டாடுறதுக்கு சில சுன்ன ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஆலிம் சாக்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, அது பிதாத்தே ஹசனா, மீலாது விழா கொண்டாடுறது பிதாத்தே ஹசனா. பிதாத்தே ஹசனானா என்ன, நல்ல பிதாத்து அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதாவது நல்ல பிதாத்து அதனால செய்யலாம் அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிதாத்தை குறித்து என்ன சொன்னாங்க? முஸ்லிம் அஹமது வரக்கூடிய ஹதீஸை பார்க்குறோம். குல்லு பிதாத்தின் தொலாலா, ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடுன்னு இருக்காங்க. குல்லு தொலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் மனிதன் எங்கே கொண்டு போகும், நரகத்தில் தான் கொண்டு போகுன்றாங்க. அப்போ ரசூல்லா எல்லா பிதாத்தையுமே வழிகேடுன்னு சொன்னதுக்கப்புறம் இல்லை அதில் வந்து நல்ல வழிகேடு இருக்குன்னு சொன்னால் இது எந்த விதத்தில் சரியாகும்? அப்போ இந்த விதத்தில் பார்த்தாலும் இது தவறு, இது பிதாத்து என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்கள், எட்டாவது ஆதாரம். இன்றைக்கி மீலாது விழாவை கொண்டாடுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மீலாது விழாவை கொண்டாடினா தான் நம்ம ரசூல்லா மீது வைத்திருக்கக்கூடிய கண்ணியம் அப்போ தான் தெரிய வரும், நம்ம ரசூல்லாவை நேசிக்கிறது என்பது அப்போ தான் வெளிப்படும் அப்படின்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் நேசிக்கணும். நபிகள் நாயகம் சாசம் சொன்னாங்க தன்னை குறித்து, ஃபவல்லதி நஃப்சி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, லா யுமினு அஹதுக்கும் அத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதி வலதி வன்னாசி அஜ்மஈன். ஒரு மனிதனுக்கு அவனுடைய குழந்தைகள், அவனுடைய பெற்றோர்கள், மற்ற எல்லாரையும் விட நான் பிரியத்திற்குரியவனாக ஆகாதவரை அவன்கிட்ட ஈமான் பரிபூர்ணம் ஆகாதுன்னு ரசூல்லா சொன்னாங்க. அப்போ ரசூல்லாவை ஒரு முஸ்லீம் எல்லாரையும் விட, தன்னுடைய உள்ளத்தை விட தன்னை விட அதிகமாக நேசிக்கணும். சரி, அப்போ ரசூல்லாவை நேசிக்கணும், ரசூல்லாவை கண்ணியப்படுத்தணும். அப்போ ரசூல்லாவை கண்ணியப்படுத்தணும்னா அதுக்கு மீலாது விழா கொண்டாடுறது தான் கண்ணியமா? மீலாது விழா கொண்டாடுறது தான் கண்ணியன்னு சொன்னால் நம்ம எல்லாரையும் விட ரசூல்லாவை உண்மையாக நேசித்தவங்க சஹாபாக்கள். புகாரில் வரக்கூடிய ஹதீஸை பாருங்க. உர்வா இப்னு மசூத் சகஃபி, உதைபியா உடன்படிக்கை என்ற ஆண்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. உதைபியா உடன்படிக்கை என்ன செய்கிறாங்க? உடன்படிக்கை செய்வதற்காக உர்வா இப்னு மசூத் சகஃபி வர்றாங்க மக்கத்து காஃபிர்களுடைய தரப்பிலிருந்து. அப்போ ரசூல்லாவுடைய சஹாபாக்களை பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒழு செய்துவிட்டு வாய் கொப்பளித்து விட்டால் அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கு சஹாபாக்களுக்கு மத்தியில் போட்டியே நடக்கும். ரசூல்லா எச்சில் துப்பினார்களா அதை தன் மீது தடவிக்கொள்வார்கள் சஹாபாக்கள். ரசூல்லா ஒரு கட்டளை சொன்னால் அது செய்வதற்கு சஹாபாக்கள் போட்டி போட்டாங்க. இந்த அளவுக்கு கண்ணியத்தையும் மரியாதையும் ரசூல்லாவுக்கு சஹாபாக்கள் கொடுத்தாங்க. அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாரு, போய் மக்கத்து காஃபிர்கிட்ட சொல்கிறாரு, நான் கைசர் கிசரா போன்ற பெரிய பெரிய அரசர்கள் மன்னர்கள் குடிமக்கள் எல்லாம் பார்த்துருக்கிறேன், எந்த ஒரு அரசருக்கும் தராத மரியாதையையும் கண்ணியத்தையும் முகமதுனுடைய தோழர்கள் அவருக்கு கொடுக்குறாருனாங்க. இப்போ இந்த அளவுக்கு சஹாபாக்கள் நேசித்தாங்க ரசூல்லாவை. ஆனால் அவங்க வந்து ரசூல்லாவுக்கு இந்த மாதிரிலாம் நிகழ்வை ஏற்படுத்தினாங்களா, மீலாதை கொண்டாடினாங்கன்னா அப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்றத பார்க்குறோம். ஆகவே இதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். மீலாதை கொண்டாடுறதை பொறுத்த வரைக்கும் அது கண்ணியம் என்பது என்ன, கண்ணியம் கொடுப்பதாக ஆகும், அதுதான் அன்பு செலுத்துவதாகனா அதை வந்து ரசூல்லாவுடைய சஹாபாக்கள் செய்திருப்பாங்க. அப்போ அவங்க செய்யலை. அப்போ ரசூல்லா உண்மையில் கண்ணியம் என்பது என்ன, அவங்கள நேசிக்கிறது என்ன, அவங்களுடைய சுண்ணாவை பேணுங்க, அவங்களுடைய சொன்ன மார்க்கத்தினுடைய தகவலை பின்பற்றுங்க, ரசூல்லாவுடைய கட்டளையை செயல்படுத்துங்க. அதுதான் உண்மையில் ரசூல்லாவை பின்பற்றுவதாகும், அதுதான் உண்மையிலே ரசூல்லாவை நேசிப்பதாகும். ரசூல்லாவுடைய சுன்னத்தையெல்லாம் புறக்கணித்து விட்டு ஒரு நாள் ரபியுல் அவ்வல் பன்னெண்டில் மட்டும் வந்துட்டு ஊர்வலம் போடுறதுனாலையோ அந்த ஒரு மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் உட்காந்து மௌலுது ஓதுறதுனால மட்டும் என்ன ஆகிடாது, அது அன்பாகாது, அது உண்மையான பாசமாகாது, அது அப்பட்டமான வேஷமாகும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்கள், ஒன்பதாவது ஆதாரம் ரபியுல் அவ்வல் மீலாது விழா கொண்டாடக்கூடாது என்பதற்கு என்ன ஆதாரம்? பொதுவாக யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தில் சொல்லாத இந்த மீலாது விழாவை கொண்டாடுறத சரி காண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு இது என்ன, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, யார் ஒருவர் ரசூல்லாவை குறித்து இந்த மார்க்கத்தில் ரசூல்லா சில விஷயங்களை சொல்லாமல் மறைத்துட்டாங்க என்று சொல்லிட்டு சொல்கிறாரோ, ரசூல்லா தன்னுடைய ரிசாலத்தில் மோசடி செய்துட்டாங்கன்னு சொல்கிறாரோ, அவன் அவதூறு சுமத்தியவன் ஆவான், பொய்யனாவான்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க இமாம் மாலிக். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா கூட மீலாது விழா என்பது ஒன்று நிகழ்ந்தது இருக்குதுன்னு சொன்னால் அதை ரசூல்லா சொல்லியிருக்கணுமே. அப்போ ரசூல்லா சொல்லலை. அப்போ ரசூல்லா சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம நன்மையாக நினச்சி செய்கிறோம், இது மார்க்கத்தில் உள்ள அம்சமாக ஒருத்தர் நினச்சி செய்கிறாருன்னா இவர் ரசூல்லா மீது அவதூறு சுமைத்தவராகவும் ஆகுவார் என்பதை இமாமுடைய கருத்தை கொண்டு நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், கடைசி பத்தாவது ஆதாரம் என்ன ஆதாரம்? மீலாது இந்த மாதத்தில் இந்த ரபியுல் அவல் மாதம் வந்தது என்று சொன்னால், மீலாது மாதம் மக்கள் சொல்லிக்கிறாங்க நிறைய பேர், ரபியுல் அவல் மாதம். இந்த மாதத்தில் என்ன பண்ணுறாங்க, ரபியுல் அவல் பன்னிரெண்டு நாளாக உட்காந்து பள்ளிவாசலில் மௌலுதை ஓதுவாங்க. என்ன மௌலுது ஓதுவாங்க? கசீதா புர்தா என்று சொல்லக்கூடிய நூலில் வரக்கூடிய கவிதைகளை, அரபிக் கவிதைகளை வாசிப்பாங்க. பூஸ்ரி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணார், ஒரு கவிதர் கவிஞர் வந்து இந்த இதை உருவாக்கினார். அதில் பல சிறுக்கான வார்த்தை இருக்குது. அஹ்லுசுன்னாவை சேர்ந்த அறிஞர்கள் அதில் வரக்கூடிய கவிதைகளில் நிறைய கவிதைகள் ரசூல்லாவுடைய வரம்பை மீறி புகழக்கூடியதாக இருக்குன்னு இருக்காங்க. குறிப்பாக ஒரு ஆறு கவிதைகளை சுட்டி காட்டி இந்த ஆறு கவிதைகள்லையும் ஷிர்கான விஷயங்கள் இருக்குது, ஷிர்க் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒன்றோட கவிதைகளை பாருங்கள். அதில் ஒரு கவிதை வருது, த மத்தஅத்து நசாரா ஃபி நபியிஹிம் வஹ்கும் பிமா ஷி'த மதஹன் ஃபீஹி வஹ்தகிம். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, நசாராக்கள் தங்களுடைய நபியை புகழ்ந்தார்களே, அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, உங்களுடைய நபியை நீங்கள் விரும்பிய விதத்திலே புகழுங்கள் என்று சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நசாராக்கள் தன்னுடைய நபியை புகழ்ந்தாங்களே அதெல்லாம் விட்டுருங்க, அதை விட நீங்கள் என்ன பண்ணுங்க, கூடுதலாக உங்கள் நபியை நீங்கள் புகழுங்க, நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி நபி விசுவாசமில் புகழ்ந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. இப்போ இது என்ன சாதாரணமான விஷயமா? நசாராக்கள் அவங்க நபியை புகழ்ந்தது என்ன? அல்லாஹ் கண்டிக்கலை செய்கிறான் குரானில். சூரத்து மரியம் என்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வகாலு இத்தஹதர் ரஹ்மானு வலதா லக்கது ஜிஅ்தும் ஷைஅன் இத்தா. அவங்க சொல்கிறாங்க, ரஹ்மான் ஒரு குழந்தை ஏற்படுத்தி கொண்டான், அல்லாஹ் தனக்கு மகனை ஏற்படுத்தி கொண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய அவதூறு அவங்க இட்டு கட்டி சொல்கிறாங்க. தகாது சமாவாத் யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷக்கல் அர்து வதஹீருல் ஜிபால் ஹத்தா. அல்லாஹ் சொல்கிறான், இவங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதா சொல்கிறாங்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன்றாங்களே, இது எப்படிப்பட்ட வார்த்தைன்னு சொன்னால், இதனால் வானங்கள் வெடித்துவிடும், மேலும் பூமி பிளந்துவிடும், மலைகள் சுக்குநூறாக நொறுங்கிவிடும். அந்த அவுலி ரஹ்மானி வலதா, ரஹ்மான் தனக்கு குழந்தை ஏற்படுத்தி கொண்டான்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அழைக்கிறீங்களான்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த வசனத்தில் கண்டிக்கிறான் அந்த வசனத்தில். அப்போ இதன் மூலமாக நம்ம அறியறோம், இந்த மாதிரி ஷிர்கான வார்த்தைகளை அவசியமாக என்ன இருக்குது, தவிர்க்கணும். இது போன்ற நிறைய வார்த்தைகள் என்ன இந்த அரபிக் இந்த கவிதைகளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதைத்தான் என்ன பண்ணுறாங்க நிறைய பேர் அதனுடைய அர்த்தத்தை புரியாமல் ஓதி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் அர்த்தம் தெரிஞ்சாலும் மக்கள்கிட்ட வந்து அதை தெரியப்படுத்தாமல் இருக்காங்க. அதில் இன்னொரு கவிதை கூட பாருங்கள், ஒரு கவிதை வருது, இன்ன மின் ஜூதிக துன்யா வதர்ரத்தஹா வ மின் உலூமிக இல்மல் லௌஹி வல் கலம். இந்த இதில் என்ன சொல்லப்படுதுன்னா, நபியே, இந்த உலகம் அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த மறுமை வாழ்க்கை, இந்த இது எல்லாமே என்ன, உங்களுடைய குடையை கொண்டு, உங்களுடைய வள்ளல் தன்மையை கொண்டு ஏற்பட்டதாகும். மேலும் நபியே, உங்களுக்கு இருக்கக்கூடிய இல்மு ஞானம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், லௌஹுல் மஹ்ஃபூத் மற்றும் அந்த எழுதுகோள் எழுதப்பட்டது, அதில் உள்ள இல்மு உங்களுக்கு இருக்குது. இப்போ என்ன சொல்ல வர்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடையை கொண்டு தான், ரசூல்லாவை கொண்டு தான் அந்த உலகமும் மறுமையும் இருக்குது, அவங்களுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. சொல்லுவாங்க, லவ்லாக்க லவ்லாக்கமா கலக்துல் அஃப்லாக், நபியே நீங்கள் இல்லை என்றால் நம்ம இந்த பிரபஞ்சத்தையே படைச்சிருக்கோன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி இன்னொரு இடத்துல என்ன, ரசூல்லாவுக்கு மறைவா ஞானம் இருக்கிறது என்பது இந்த கவிதை சொல்லுது. அல்லாஹ் குரானில் சொல்கிறான், ஏழாவது அத்தியாயத்து நூற்றி எண்பத்தெட்டாவது வசனத்தில், குல் ல அம்லிகு நஃப்ஸி நஃபஅ வலா தர்ரா, நபியே நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு நானே நன்மையை செய்து கொள்ளவோ தீமையை செய்து கொள்ளவோ எனக்கு அதிகாரம் கிடையாது. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு என்ன நாடுகிறானோ அதுதான் கிடைக்கும். வலவு குன்து அலமுல் கைப் லஸ்தக்தர்து மினல் கைர் வமா மஸ்ஸனி ஸூ இன் அன இல்லா நதீரன் வ பஷீரன் லிகௌமி யுமினூன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், மறைவான விஷயத்தை நான் அறியக்கூடியவனாக இருந்ததுன்னு சொன்னால், மறைவான விஷயம் நபியாகி எனக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் எனக்கு நன்மைகள் தான் அதிகமாக கிடைச்சிருக்கும், தீமைகள் என்னை தீண்டிருக்காது. ஏன் மறைவான விஷயம் தெரிஞ்சால் அது வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்வோம், தவறு நடக்கிறதுக்கு முன்னாடியே நாம் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ரசூல்லாவுக்கு சொல்கிறான் அல்லாஹ் தஆலா சொல்லுங்கன்றான், நபியே நீங்கள் சொல்லுங்க, எனக்கு மறைவான நானும் தெரியாது, அப்படி மறைவான எனக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு நன்மை தான் என்னை தீண்டிருக்கும், தீமைகள் என்னை தீண்டி இருக்காது, நன்மை தான் எனக்கு அதிகமாக இருக்கும் என்பது சொல்லுங்கள். இப்போ ரசூல்லாவுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ சம்பவம் நடந்துச்சு. நபிசாசமுடைய மனைவி மீது அவதூறு சுமத்தப்பட்டது. ரசூல்லா மறைவான நடத்த சொல்லிட்டாங்களா, ரசூல்லா அவங்க பரிசுத்தமானவங்க அப்படின்ற மாதிரி இல்லையே, வஹியை எதிர்பார்த்து காத்துல இருந்தாங்க. அதே மாதிரி பாருங்க, சில பேர் என்ன பண்ணுறாங்க, எழுபது சஹாபாக்கள் அழைத்து கொண்டு போகிறாங்க. போகும்போது இந்த மாதிரி நான் எங்களுக்கு குர்ஆனை கற்றுத்தருவதற்கு அனுப்புங்கன்றாங்க. ரசூலுல்லாவும் அவங்களுடைய எதுக்காக என்ன செய்கிறாங்க கேட்டு அனுப்புகிறாங்க. ஆனால் போகிறவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த மக்கள் அந்த சஹாபாக்களை கொன்று விடுகிறார்கள். அப்போ நமக்கு என்ன விளங்குது? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம விளங்குறோம். ரசூல்லாவுக்கு மறைவான ஞானம் இருக்கிறதுன்னு சொல்கிறது, அதே மாதிரி ரசூல்லாவுக்காக தான் அந்த உலகமே படைக்கப்பட்டதுன்னு சொல்கிறது, அவங்க தான் எல்லா அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறது, இதெல்லாம் என்ன வரம்பு மீறிய செயலாகும், ஷிர்கான காரியமாகும், குஃப்ரான காரியமாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இது மாதிரி நிறைய ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது மீலாது விழா கொண்டாடக்கூடிய நிகழ்வு என்பது மார்க்கத்திற்கு முற்றிலும் முரணான விஷயம், பிதஅத்தான விஷயம். இந்த கவிதைகளை வாசிப்பது என்பது இது ஷிர்கில் தான் நம்மளை கொண்டு போய் தள்ளும். ஆகவே மீலாது என்கின்ற பேரில் இது போன்ற பாவத்தை செய்து நம்ம பாவத்தை சுமப்பதை தவிர்த்து விட்டு மார்க்கம் ரசூல்லாவை பின்பற்ற சொல்லுது. ஆகவே அவங்களுடைய சுன்னாவை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அனா அகூலு கௌலி ஹாதா வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.